நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது 19/6/2023 25/6/2023 வரலும் உண்டான வாரத்தில் கிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது, அதை தவிர வந்து இந்த வாரம் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது, என்னென்ன யார் யாருக்கு சந்திராஷ்டமம் வருது அப்படின்றத ஒன்று ஒன்றா இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த வாரம் பார்த்தாலேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் ராகு பகவானும் இருக்கா. ரிஷபராசியில் இருந்த புத பகவான் வந்து நேத்திக்கு தான், அதாவது 18ஆம் தேதி தான் வந்து சாயந்தரமாக வந்து மிதுனத்துக்கு போயிட்டார். அதனால் மிதுனத்தில் பார்த்தாலேயானால் சூரிய பகவான் புத பகவானும் ரெண்டு பேரும் இருக்கா. கடகத்தில் வந்து செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும், துலாத்தில் வந்து கேது பகவானும், கும்பத்தில் வந்து சனி பகவானும் இருக்கா. இதுதான் வந்து இந்த கோச்சாரம். சந்திர பகவான் வந்து திருவாதிரை நட்சத்திரம் இன்றைக்கி, அதாவது 19ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆரம்பித்து அவர் வந்து உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போகிறார். மிதுன ராசியிலிருந்து கன்னியா ராசி வரலும் போகிறார். அதனால் பார்த்தேனால் சந்திராஷ்டம காலங்கள் யார் யாருக்கு வருது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்குன்னா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த 4 ராசிக்கும் சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு, அதாவது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் சந்திரன் 8ஆம் இடத்துல வரும்பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மறைந்து இருக்கக்கூடிய சந்திரன் மறைஞ்சு 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து புத்தி வேதளிக்கக்கூடிய கூடும், உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும். அதை தவிர வந்து எந்த ஒரு டெசிஷன் எடுத்திங்கனாலும் தவறான ஒரு டெசிஷனாக போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சந்திரன் வந்து மனோகாரகன்னு சொல்கிறதுனால மனசின் காரகன் வந்து அவர் மறையும் பொழுது கண்டிப்பாக மனசில் கிளேசம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய வெள்ளை அல்லி மலர், வெள்ளை அரளி மலர், அல்லி மலர், இது வந்து சிவபெருமானுக்கு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 23ஆம் தேதி மக நட்சத்திரம் வருது. அதாவது மக நட்சத்திரம் வந்து 23/6/2023 அன்னைக்கு மக நட்சத்திரம் 60 நாழிகையும் இருக்குது. அடுத்த நாள் கார்த்தால வரலும் இருக்குது. 23ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி கார்த்தால வரலும். எதனால் இதை சொல்கிறேன்னா, ஆனி மகம் இப்போ இருக்கக்கூடிய அகோபில மடத்தின் அழகிய சிங்கர் 46வது பட்டம் அவருடைய திருநட்சத்திரம், அதாவது அவர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு வழி வழியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மடத்தினுடைய சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணி 46வது பட்ட ஜீயர்னு சொல்லுவாள்.
இந்த வழியில் வந்தவர் தான் 44வது பட்டத்தில் இருந்தவர் தான் வந்து ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்தை நிறுவினார். அதனால் எல்லாருக்குமே இந்த அகோபில மடத்தினுடைய பாரம்பரியத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதனால் அகோபில மடத்தினுடைய 46வது பட்டம் இப்போ இருக்கக்கூடிய அழகிய சிங்கரின் திருநக்ஷத்திரம் 23ஆம் தேதி வருது. இதற்கப்புறம் பார்த்தாலேயானால், அதாவது அது வந்து 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. அதை தவிர பார்த்தாலேயானால் 25ஆம் தேதி ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனி திருமஞ்சனம் வந்து நடராஜருக்கு ரொம்பவும் விசேஷம். ஏன்னா ஆனி மாதமும் மார்கழி மாதமும் நடராஜர் வெளியில் உலா வருவர். இந்த ஆனி மாதம் வந்து உலா வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது, திருமஞ்சனம் பண்ணக்கூடியது. ஏன்னா அந்த இது வந்து வைகாசி மாதத்தில் உங்களுக்கு இதுவெல்லாம் வந்து அக்னி நட்சத்திரம்லாம் முடிஞ்சாலும் ஆனி மாதத்தில் அதனுடைய இது இருக்கும், அதாவது ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அன்றைக்கி திருமஞ்சனம் அதிகமாக பண்ணுவாள். இந்த ஆனி திருமஞ்சனத்தை சேவிச்சுட்டு வர்ற வாழ்க்கை எல்லா விதமான கஷ்டங்களும் போகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அது வந்து நிச்சயமாக எல்லாரும் வந்து நடராஜர் கோவிலுக்கு போய் சேவிச்சுட்டு வர்றது மிகவும் ஏற்றம். இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்றது ஆனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் வரக்கூடியது. அதுதான் வந்து ஆனி திருமஞ்சனம்னு பண்ணுறது. அது ரொம்ப விசேஷம். இந்த 25ஆம் தேதி அது பண்ணுறான். இந்த ரெண்டு விஷயமும் வந்து இந்த வாரத்தில் நடக்கிறது. இப்போது ஒரு ஒரு ராசியாக நம்ம வந்து மேஷத்திலிருந்து மீனம் வரலும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். என்னுடைய மொபைல் நம்பர் இங்கே கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய தனிப்பட்ட முறையில் உண்டான ஜாதகத்தை, உங்களுடைய date of birth, time of birth, place of birth வாங்கிட்டு அதன் மூலியமாக உங்களுடைய ஜாதகத்தை கணித்து உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எளிதான பரிகாரங்கள் மூலியமாக என்னால் முடிஞ்ச வரலும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது இந்த வாரம்ன்றதை பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். சந்திர பகவானை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் பார்த்தேன்னா 19/6லேருந்து 25/6/2023 வரலும் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல 19ஆம் தேதி 20ஆம் தேதி சாயந்தரம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள், சிறிது பிரச்சனைகள் இருக்கக்கூடும். இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு வந்து தொழிலில் ஒரு அபிவிருத்தி இருக்கும். ஏன் அபிவிருத்தி இருக்கும்னா 10ஆம் அதிபதி தன்னுடைய ராசியிலேயே வந்து நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனாலையும், கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி இருக்குது, 10ல் குரு இருக்குன்றதுனால ரொம்ப பயந்து இருக்க வேண்டாம். இந்த வாரம் பார்த்தோன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா 20ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 23ஆம் தேதி அதிகாலை வரலும், அதாவது ஒரு 3 மணி வரலும் வந்து பார்த்தேன்னா உங்களுடைய ராசியிலேயே ராசிநாதன் இருக்கார். செவ்வாய் பகவான் 10ஆம் அதிபதி நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகம் வருது. அதனால் வந்து பணவரவுகள் அபரிவிதமாக இருக்கும். திடீர் தொழில் மாற்றம் இருக்கும். உங்களுக்கு வேலையில் மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. வேலையில் வந்து ஒரு ஹையர் என்ன சொல்கிறது பேமெண்ட்டோட சேலரியோடு நீங்கள் வந்து வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து இந்த காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, பழ வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் வந்து செவ்வாயோடையும் சுக்கிரனோடையும் சம்மந்தப்படுறதுனால கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பெரிய ஏற்றம் இருக்கும். ஆனால் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரலும் உண்டான நாட்களில் வந்து திடீர் ஜாக்பாட் அடிக்கும். என்ன ஜாக்பாட் அடிக்கும் அப்படின்னா, ஏதாவது சேல் ஆகாத ஃப்ளாட் ஏதாவது இருந்ததே ஆனால் கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த பில்டர்ஸ் யாருனா இருந்தாங்களே ஆனால் அவளுக்கு நிச்சயமாக சேல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறார். ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகும்பொழுது அது 23ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி மத்தியானம் வரலும் அங்கே வந்து இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து சந்திர பகவானை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். பணவரவு வந்து இந்த வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வாரம் நல்ல உடல்நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து 20ஆம் தேதிக்கு மேலே வந்து நல்ல உடல்நிலை ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை பொறுத்தவரையிலும் தொழிலில் ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். செய்யக்கூடிய வேலையில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக அஷ்டமத்து சனி அப்படின்றவர் வந்து கண்டிப்பாக தன்னுடைய வேலையை காமிச்சிட்ருப்பார். அதனால் சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுறது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதை தவிர குரு பகவானுக்கும் போய் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து ஆஞ்சநேயருக்கோ இல்லைன்னா வந்து தட்சிணாமூர்த்திக்கோ வந்து மஞ்சள் கலரில் ஒரு வஸ்திர தானம் கொடுத்துட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறார். அது வந்து 25ஆம் தேதி மத்தியானம் ஒரு 3:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த வாரம் பொதுவாகவே ஒரு சுமாரான வாரமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய பெருமானையும் தட்சிணாமூர்த்தியும் போய் வழிபட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.